ஒரு முயல் குட்டி இருந்துச்சு. அது அதோட அம்மா கிட்ட நான் நம்ம வீட்டை விட்டு ஓடி போக போகிறேன் அப்படின்னு சொல்லிச்சு. அப்போ அதோட அம்மா வந்து நீ எங்கேயும் போகக்கூடாது, நம்ம வீட்டில் தான் இருக்கணும்னு சொன்னப்போ அது வந்து ஓடிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்து பின்னாடியே துரத்திட்டு போச்சு. அப்போ அந்த முயல்குட்டி வந்து என்னைய துரத்திட்டே வராதம்மா, நான் ஒரு மீனாக மாறி ஒரு சலசலன்னு ஓடுற நதியில் குதித்து ரொம்ப தூரம் போய் தப்பிச்சிருவேன்னு சொல்லுச்சு. அப்போ அந்த முயலம்மா வந்து நீ தப்பிச்சு போனால் மட்டும் நான் விட்டுருவேனா, நான் மீன் பிடிக்கிறவனா வந்து வந்து உன்னைய பிடிச்சிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லுச்சு. அப்போ நான் வந்து ஒரு பெரிய பாறையாக மாறி உயரமாக இருக்கிற ஒரு மலையில் போய் உட்காந்துருவேன் அப்படின்னு சொல்லுச்சு. அப்போ இந்த முயலம்மா வந்து நீ உயரமாக போய் உட்காந்தா நான் வந்து மலையேற பயிற்சி பெற்ற ஒரு முயலாக வந்து உன்னைய தூக்கிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லுச்சு. அப்போ வந்து நான் வந்து பாய்மர கப்பலாக மாறி போயிடுவேன் அப்படின்னு சொல்லுச்சு. நீ பாய்மர கப்பலாக மாறினா நான் வந்து காற்றாக வந்து உன்னை தூக்கிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லுச்சு. அப்போ திரும்பி வந்து அது நான் ஒரு வசந்த கால செடியாக மாறி ஒரு அடர்ந்த பூந்தோட்டத்தில் போய் மறைஞ்சுக்கிடுவேன், நான் தோட்டக்காரனாக வந்து நான் உன்னை எடுத்துக்கிடுவேன் அப்படின்னு சொல்லுச்சு முயலம்மா. அதுக்கப்புறம் அது வந்து நான் ஒரு பையனாக மாறி ஒரு வீட்டுக்குள்ளே போய் ஓடி ஒளிஞ்சுக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிச்சு. அப்படின்னா நான் வந்து அந்த வீட்டில் உன்னோட அம்மாவாக வந்து உன்னை திரும்பியும் பிடிச்சிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிச்சு. அப்புறம் செல்லமாக அதோட அம்மா கிட்ட கோவிச்சுக்கிட்டு சரி நான் இங்கேயே உன்னோட ஆசைப்படி உன்னோட பையனாகவே வளர்றேன் அப்படின்னு சொல்லும். முயலம்மா வந்து சரின்னு சொல்லிடும். நன்றி, வணக்கம்.
வகுப்பு படிக்கிறேன். லட்சுமி ஆலை துவக்கப்பள்ளி கிழக்கு. காகத்துக்கு தாகம். ஒரு ஊர்ல பெரிய ஆலமரம் இருந்துச்சு. இந்த ஆலமரத்துல ரெண்டு காக்காங்க இருந்துச்சு. ஒரு காக்கா பேர் ஒல்லி குச்சி, இன்னொரு காக்கா பேர் குண்டு பாச்சான். இந்த ரெண்டு காக்காவும் தண்ணி குடிச்சு 3 நாள் ஆச்சு. ஏன்னா அது ஒரு கோடை காலம். அதனால ஒல்லி நாக்கெல்லாம் ரொம்ப வறண்டு போச்சான். அதனால ஒல்லி குச்சி காகம் சொல்லிச்சான், அப்படியே அதால பேச முடியும், அப்படியே சைகையால கூப்பிட்டுச்சான் குண்டு பாச்சானே. குண்டு பாச்சானை கூப்பிட்டு அப்புறம் குண்டு பாச்சானா இப்படி திரும்பி என்ன அப்படின்னு கேட்டுச்சான். கேட்ட உடனே நம்மளுக்கு இந்த ஊர்ல தண்ணி கிடையாது, நம்ம வா வேற ஊருக்கு போய் தண்ணி தேடுவோம் அப்படின்னுச்சான்.
ஆனால் குண்டு பாச்சான்னு சொல்லிச்சான், நம்மளுக்கு கண்டிப்பாக மழை பெய்யும், நம்மளை கடவுள் கைவிட மாட்டார் அப்படின்னுச்சான். ஆனால் ஒல்லி பாச்சான் இங்கே தண்ணியெல்லாம் கிடைக்காது அப்படின்ட்டு வேற ஊருக்கு பறந்துக்கிட்டு போய்கிட்டு இருந்துச்சான். அதனால் விழுக எப்படா தண்ணி கிடைக்கும் விழுந்துருவோமோன்னு பயந்துக்கிட்டு இருக்கும்போது தூரத்தில் ஒரு குடிசை வீடு இருந்துச்சான். அந்த குடிசை வீட்டில் அங்கே போனால் நம்மளுக்கு தண்ணி கிடைக்கும் அப்படின்ட்டு அது கொஞ்சம் மகிழ்ச்சி இருந்தது. மகிழ்ச்சி இருந்ததுனால கொஞ்சம் ஸ்பீடாக பறக்க ஆரம்பிச்சிருச்சு. பறக்க ஆரம்பித்த உடனே அந்த வீட்டுக்கு போனதும் வீட்டிலேருந்து ஒரு அக்கா வந்தாங்க. அந்த அக்கா வந்து ஒரு தட்டில் தண்ணி வச்சுட்டு, தண்ணி வச்ச உடனே அங்கே புறா, காக்கா, மயில் இந்த மாதிரி நிறைய பறவைங்க விலங்குகள் வந்து தண்ணி குடிச்சிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ நம்ம ஒல்லிக்குச்சி காகமும் இருக்குல்ல, அதுவும் வந்து தண்ணி குடிச்சிச்சு. தண்ணி குடிக்கும்போது அந்த அக்காவுக்கு பார்த்து நன்றி சொல்ல மாதிரி இப்படி சொல்லிச்சான். சொன்ன உடனே அந்த அக்காவும் அந்த காகத்தை பார்த்து சிரிச்சாங்களாம். சிரித்த உடனே அந்த அழகால அந்த தண்ணியை எடுத்துச்சான். தண்ணியை எடுத்த உடனே நம்ம குண்டு பாச்சா இருக்குல்ல, அந்த குண்டு பாச்சானுக்கு கொடுக்க பறந்து போயிடுச்சான்.
என் முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இன்று உங்க எல்லாருக்கும் ஒரு குட்டி கதை சொல்ல போறேன். கதையோடைய தலைப்பு என்னன்னா, எலி எப்படி புலியாச்சு. ஒரு ஊர்ல மரத்தடியில ஒரு துறவி உட்கார்ந்து இந்த உலகத்துல எது பெருசு எது சிறுசுன்னு யோசிச்சுட்டு இருந்தாரு. திடீர்னு அந்த துறவி அவர் ஒரு எலியை பார்த்தாரு. அந்த எலியை ஒரு காக்கா கொத்தி செல்ல நினைச்சது. தட்டென்று எந்திரிச்ச துறவி வந்து அந்த எலியை காப்பாத்தினாரு. காப்பாத்தி காட்டுக்குள்ள இருக்கிற தன்னோட குடிசைக்குள்ள கூட்டு போனாரு. அந்த எலிக்கு சாப்பிட அரிசியும் குடிக்க பாலும் கொடுத்தாரு. அந்த காட்டுக்குள்ள ஒரு கம்பீரமான ஒரு பூனை அந்த எலியை சாப்பிட்ற வரதா அவருக்கு தெரிஞ்சிச்சு. அப்ப அந்த எலியை அவரு ஒரு கம்பீரமான பூனையாக்கிட்டாரு. அப்ப அன்னைக்கு நைட்டு வந்து அந்த வேட்டை நாய் சத்தம் ரொம்ப கேட்டதுனால பூனை அந்த கட்டில் கடியில போய் மறைஞ்சுக்கிச்சு. அப்ப அதை பார்த்த அந்த துறவி அதை ஒரு வேட்டை நாயாக மாத்திட்டாரு. ரொம்ப பயங்கரமான வேட்டை நாயா மாத்திட்டாரு. அப்பொழுது காட்டுக்குள்ள ரொம்ப பயங்கரமா கம்பீரமா சுத்திக்கிட்டு இருந்த ஒரு கம்பீரமான புலிக்கு வயிறு ரொம்ப பசிச்சுச்சாம். கம்பீரமானாலே அதுக்கு வயிறு பசிக்க தானே செய்யும். அப்படி அந்த வேட்டை நாயை பார்த்து சாப்பிட போகும்போது அந்த துறவி அந்த வேட்டை நாயை ஒரு கம்பீரமான புலியாக்கிட்டாராம். அப்ப அந்த புலி காட்டுக்குள்ள எல்லார் கூடயும் பேசிக்கிட்டு எல்லார் கூடயும் சந்தோஷமா ரொம்ப கர்வமா அலைஞ்சிக்கிட்டு இருந்துச்சாம். இதை பார்த்த துறவி அந்த புலியை திட்டினாரா, நான் இல்லைன்னா நீ வந்து ஒரு குட்டி எலியா செத்து போயிருப்ப, நான் இருந்ததுனாலதான் நீ வந்து இப்ப தப்பிச்ச, அப்படின்னு சொன்னதை கேட்டு அந்த புலிக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சான். அந்த புலி துறவிட்ட சொல்லிச்சான், நான் எலியா இருந்து புலியா வந்தேன்னு என்னை யாரும் சொல்லக்கூடாது, அப்படி சொல்றவங்கள நான் கொன்றுவேன்னு சொன்னது. இதை கேட்ட துறவிக்கு ரொம்ப கோவம் வந்துடுச்சு. அந்த துறவி வந்து அந்த புலியை எலியாக்கிட்டாரு. இக்கதையோட அந்த எலி வந்து காட்டுல தூரமா போயிடுச்சு. அவங்க யாருக்கு கண்ணுக்கும் தெரியல. மறுபடியும் அந்த துறவி வந்து இந்த உலகத்துல எது பெருசு எது சிறுசுன்னு யோசிச்சு வந்துட்டாரு. இக்கதையோட நீதி என்னன்னா, நம்ம தாழ்வு நிலையிலேருந்து உயர் நிலைக்கு போனா பழைய நிலையை மறந்துடக்கூடாது. அப்படி மறந்துட்டா எலி புலியாகி புலி எலியான கதை தான் நடக்கணும். இந்த கதையை எழுதியவங்க மர்சியா பிரவுன் அவங்க தான் எழுதினாங்க. நன்றி, வணக்கம்.
சொல்ல போறேன், கேட்குறீங்களா?
சத்தமா சொல்லு.
ஒரு ஊர்ல பெரிய டவர் இருந்துச்சாம். அதுல அம்மா பருந்தும் ரெண்டு குஞ்சு பருந்தும் கூடு கட்டி வாழ்ந்து வந்தாங்களாம். அதுல அம்மா பருந்து வெளியே போய் சாப்பாடு தேடி தன் குஞ்சுகளுக்கு கொண்டு வந்து ஊட்டி விடுமா. அந்த குஞ்சு எனக்கு இந்த சாப்பாடு எனக்கு இது வேண்டாம், இது பிடிக்காதுன்னு எது சொல்லாமல் எது கொடுத்தாலும் சாப்பிட்டுக்கிடுமா. கொஞ்ச நாள் கழிச்சு குஞ்செல்லாம் பெருசாக வளர்ந்துருச்சு, சிறையெல்லாம் முளைச்சிருச்சு, பார்க்கறதுக்கு அழகா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த அம்மா பருந்து ரெண்டு குஞ்சு எப்படியாவது பறக்க கற்றுக் கொடுக்க நினச்சிச்சு. ஒரு குஞ்சியை கூட்டோட விளிம்பில் கொண்டு வந்து லேசாக தட்டுச்சு. அது அப்படியே கீழே போன பருந்து காற்றுல ரெக்கையை விரிச்சு டப் டப் தட்டி பறந்து போயிடுச்சு. ரெண்டாவது குஞ்சு வந்து வெளியே எட்டி பக்கமாக உள்ளே போய் ஒளிஞ்சுக்கிடுமா, வெளியே எட்டி பக்கமாக உள்ளே போய் ஒளிஞ்சுக்கிடுமா. இப்படியே கூட்டுக்குள்ளே நடுங்கிக்கிட்டு இருந்துச்சு. அம்மா பருந்து சொன்னது, பறக்கிறது தான் நம்மளுக்கு வாழ்க்கை, பறக்கிறது தான் நம்மளுக்கு அழகுன்னு உற்சாகப்படுத்துச்சு. அப்போவும் அந்த குஞ்சு பயந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. அம்மா பருந்து கவலையோடு போச்சு. சரி 2 நாள் போட்டுன்னு விட்டுருச்சு. அதுக்கப்புறம் மூணாவது நாள் அம்மா வந்து அந்த கூட்டோட விளிம்பில் கொண்டு வந்து லேசாக தட்டி வச்சுச்சு. அப்படியே பயந்துக்கிட்டு அந்த குஞ்சு அம்மா பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிடுச்சு. அதுக்கப்புறம் அம்மா வந்து வேகமாக தள்ளி விட்டது. அது அப்படியே கீழே போட்டு ஐயோ அம்மான்னு கத்தி காற்றுல இறக்கி விரிச்சு டப்பு டப்புன்னு பறந்து போயிடுச்சு. இதுக்காக நம்ம பயந்துக்கிட்டு இருந்தோம், வெக்கப்பட்டோம், வெக்கப்பட்டு போயிடுச்சு. நன்றி, வணக்கம்.
துவக்கப்பள்ளி. அணிலின் துணிச்சல். ஒரு காட்டுல ஒரு பெரிய புளிய மரம் இருந்தது. அந்த புளிய மரத்துல ஒரு அம்மா அணில் தன் ரெண்டு குட்டிகளோடு வசித்து வந்தது. அது அந்த குட்டிகளுக்கு சாப்பாடு தரத்துக்காக சிறுதானியங்களை சவைத்து கூழாக்கி ஊட்டுனுச்சான். அந்த ரெண்டு குட்டிகளும் பார்க்க ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குமா. அந்த குட்டி ரெண்டுமே பார்க்க அழகா இருக்குமா. அந்த ரெண்டுக்குமே சாம்பல் நிற ரோமங்கள் வர தொடங்குச்சான். முதுகுல கருப்பு நிற கோடுகள்லாம் வர தொடங்குச்சான். ரெண்டு குட்டிகளுமே கண்ணை உருட்டி உருட்டி பார்க்கும்போது மிக அழகாக இருந்தது.
அதில் ரெண்டு குட்டி இருந்துச்சு. அண்ணன் அணில் ஒன்று, தம்பி அணில் ஒன்று. அண்ணன் அணில் வந்து கொஞ்சம் குறும்பு. அந்த இது பொந்தை விட்டு கொஞ்சம் வெளியே போய்க்கிட்டே இருக்கும். போய் அங்கே கிளைக்கு கிளை தாவி விளையாடும். விளையாண்டுட்டு மறுபடியும் கீச்சு கீச்சு சத்தம் கேட்டால் அப்படியே உள்ளே வந்துடும். உள்ளே வந்து உக்காந்துரும். அது தம்பி அணில் வந்து கொஞ்சம் பயப்படும், பயந்தாங்கோழி. அது அது அங்கே வெளியே பொந்தை விட்டு வெளியவே போகாதாம். அந்த காஞ்ச இலையெல்லாம் கீழே விழுந்து, காஞ்ச இலை அதெல்லாம் கீழே விழுந்தா அது அதை பார்த்து பயப்படும், பயந்து நடுங்குமா அந்த சத்தம் கேட்டு. அம்மா அணில் வந்து அதுக்கு தைரியம் சொல்லுமா, இப்படி அதுக்கு தைரியம் சொல்லுமா, பயப்படாத பயப்படாத செல்லம், பயந்தா நம்ம மூளை வேலை செய்யாது, அதனால பயப்படாதன்னு சொல்லி அப்பப்போ தைரியம் சொல்லுமா. தைரியம் சொல்லும் போது அது அம்மா அருகில் இருக்கும்போது மட்டும் பயப்படாம இருக்குமா. அம்மா இல்லைன்னா பயப்படுமா. அதுக்கு அந்த புளிய மரத்துக்கு கீழே ஒரு பொந்து இது புற்று இருந்துச்சாம். அதுக்குள்ள எறும்பு புற்று இருந்ததுக்குள்ள அதுக்குள்ள ஒரு பாம்பு வளர்ந்துச்சாம். அந்த பாம்பு வந்து மேலே இருக்கிற குஞ்சு முட்டை எல்லாம் சாப்பிட்ருமா. கீழே தவளை எலியெல்லாம் போணுச்சுன்னா அதையும் சாப்பிட்ருமா. ஒரு நாள் அதுக்கு இரையே கிடைக்கலையாம். மேலே அப்படியே அந்த மரத்துல ஊர்ந்துக்கிட்டே வந்துச்சாம். ஊர்ந்துக்கிட்டே வந்து அந்த அணில் இருக்கிற இதுக்கிட்ட வந்துச்சு. அப்போ அப்படின்னு சத்தம் கேட்டுச்சுன்னு சொல்லி அண்ணன் அணில் வந்து பார்த்துச்சான். அப்போ பாம்பு தலை மட்டும் தெரிஞ்சிச்சான். உடனே தம்பி தம்பி ஆபத்து, ஓடிவிடு ஓடிவிடுன்னு சொல்லி கத்திக்கிட்டே அது கிளைக்கு தாவி கீழே போயிடுச்சான். தம்பிக்கு என்ன பண்றது, தம்பி அணிலுக்கு என்ன பண்றதுன்னே தெரியலையாம். இதுக்கு முன்னாடி பொந்தை விட்டு வெளியும் வந்ததில்லை, கிளைக்கு கிளை தாவியதும் இல்லை, நம்ம கதை அளவை தான் நினைச்சிச்சான். ஆனா அதுக்கு வந்து பயம். அது அவங்க அம்மா குரல் கேட்டுச்சான். தம்பி கிளைக்கு தாவிரு தாவிருன்னு சொல்லி அவங்க அம்மா குரல் கேட்ட உடனே அது அப்படியே தாவி குதிச்சு வந்துருச்சான் கீழே. நம்மளும் இதே மணிக்க பயப்படாம இருக்கணும். எந்த விஷயத்துலையும் பயப்படக்கூடாது. துணிச்சலும்.